வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வேலைவாய்ப்புல எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு டேட்ல எத்தனை கம்பெனியில வேலை வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா முன்னூத்தி தொண்ணூத்தி மூணு நிறுவனங்கள்ல இன்னைக்கு டேட்ல வேலை வாய்ப்பு இருக்கு. வாங்க, மிக விரைவா என்னென்ன கம்பெனியில என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஜிவிஎஸோட மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணி பாருங்க. இந்த முன்னூத்தி தொண்ணூத்தி மூணு கம்பெனியோட வேலை வாய்ப்பையும் நீங்களே பார்க்கலாம். Office work, data entry, fresher, டெலிகாலிங்னு எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு அதில் இருக்கு. நம்ம மொபைல் ஆப்பை ஓபன் பண்ணி பார்க்குறவங்களுக்கு இது மட்டும் இல்லாமல் டிரைவர் வேலை, சமையல் வேலை, வீட்டு வேலை, டெலிவரி வேலைன்னு தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு அந்த மொபைல் ஆப்பில் இருக்கு. Production Jobs, ஃபேப்ரிக் ஜாப்ஸ்னு Tirupur Garment Jobs ஃபுல்லாக அந்த மொபைல் ஆப்பில் இருக்கு. அந்த மொபைல் ஆப் நம்ம கூகுள் பிளே ஸ்டோர்ல வரும், இல்லைன்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லயே இருக்கு. Account jobs, merchandising jobs, quality ஜாப்ஸ்னு திருப்பூர்ல இருக்கிற அத்தனை கார்மெண்ட் ஜாப்ஸும் அந்த மொபைல் ஆப்ல இருக்கு. இந்த மொபைல் ஆப் நூறு சதவீதம் இலவசமான மொபைல் ஆப்பு. டவுன்லோட் பண்ணணும்னா அத்தனை கம்பெனி தகவல் நீங்க பார்த்துட்டு ஜிவிஎஸோட அதில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு கூப்பிட்டு இன்டர்வியூ கால் வாங்கிட்டு இலவசமா கம்பெனி நம்பர் வாங்கிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணி இரண்டே நாட்களில் வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணிடலாம். வாங்க, வேலை வாய்ப்புகளை டீப்பாக பார்க்கலாம். கார்வின் ஃபேஷன் குவாலிட்டி கண்ட்ரோலர் கேட்குறாங்க. நல்லூர் பகுதி, இருபத்தி நாலாயிரம் சம்பளம். அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ரீ சாய் டிஜிட்டல். இந்த நிறுவனத்துல டேட்டா என்ட்ரி மேல் கேட்குறாங்க. ராக்கியாபாளையம், பதினெட்டாயிரம் சம்பளம், தங்குற இடத்தோடு இருக்குது. தமிழ்நாடு முழுவதும் தங்குற இடத்தோட system work, data entry work எல்லாம் வேணும் அப்படின்னு நினைச்சா இந்த ஸ்ரீ சாய் டிஜிட்டல்ல தங்குற இடத்தோட உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். தமிழ்நாட்டில் நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் சரி உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு உறுதி. சம்பளமும் பதினாலாயிரத்துல இருந்து பதினெட்டாயிரம் கொடுப்பாங்க. அடுத்த நிறுவனம் ஸ்ரீ ஜெய் மாருதி விலாஸ். இந்த நிறுவனத்துல தங்குற இடத்தோட பொங்கலூர்ல டிரைவர் பேட்ச் வேலை வாய்ப்பு இருபத்தி ஆறாயிரம் சம்பளத்தில் இருக்குது, டிரைவர் பேட்சுக்கான வேலை வாய்ப்பு. அடுத்து செஞ்சுரி அப்பேரல்ல அக்கௌண்டன்ட் ஃபீமேல் இருக்குது. காலேஜ் ரோடு சிறுபூலுவப்பட்டி பகுதியில் இருபத்தோராயிரம் சம்பளம். அடுத்த நிறுவனம் பாருங்க, சிஆர்பி ஃபேஷன்ல ஆபீஸ் செக்ஷன் மேல இருக்கு. வாரணாசி கிட்ட பத்தொன்பதாயிரம் சம்பளம். பிரைம் டெக்ஸ்டைல்ல ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் இருக்கு, இருபத்தி ஏழாயிரம் சம்பளம். ஸ்ரீ சாய் டிஜிட்டல்ல டெக்ஸ்டைல் டிசைனர் இருக்கு, இருபத்தி நாலாயிரம் சம்பளம். ஓம் சக்தி டையிங்ல அக்கௌண்டன்ட் மேல் இருக்கு, மண்ணரை பகுதி, இருபத்தி ஓராயிரம் சம்பளம். அதாவது அக்கௌண்டன்ட்டுக்கெல்லாம் பதினேழு கம்பெனியில அக்கௌண்டன்ட் ஃபீமேலுக்கு வேலை வாய்ப்பு இருக்கு. பத்து கம்பெனியில அக்கௌண்டன்ட் மேலுக்கு வேலை வாய்ப்பு இருக்கு. எல்லாமே திருப்பூர்ல உங்கள் ஏரியா பகுதியிலேயே இருக்கு. அடுத்து பாருங்க, ஈஸ்டர்ன் கிளாத்திங்ல ப்ரொடக்ஷன் மேனேஜருக்கு முப்பத்தாறாயிரம் சம்பளம். அடிஸ்டா பெட்ரோல் பங்க்ல அக்கௌண்டன்ட் மேல் இருக்கு, இருபத்தி நாலாயிரம் சம்பளம், இது தங்குற இடத்தோட. ஸ்ரீ அம்மன் கேபிள் நெட்வொர்க்ல ரிசப்ஷனிஸ்ட் இருக்கு, பதினேழாயிரம் சம்பளம். M S B knit garments production incharge இருக்கு, முப்பத்தி நாலாயிரம் சம்பளம். கேபிஆர் எக்ஸ்போர்ட் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் இருக்கு, இருபத்தி நாலாயிரம் சம்பளம். சதீஷ் ஃபேஷன்ல மெர்ச்சன்டைசர் இருக்கு, இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். ஃபேப்ரிக் ஃபாலோ அப் இருக்கு, இருபத்தி நாலாயிரம் சம்பளம். அசசரி ஸ்டோர்ஸ் இன்சார்ஜ் இருக்கு, இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். குவாலிட்டி கண்ட்ரோலர் இருக்கு, இருபத்தி நாலாயிரம் சம்பளம். சதீஷ் ஃபேஷன் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா எம்எஸ் நகர் பகுதியில் இருக்கு சதீஷ் ஃபேஷன். அடுத்து ஆக்டிவ் கோடு சொல்யூஷன் சொல்லி திருமுருகன்பூண்டியில தங்குற இடத்தோட ஹெல்பர் வேலை வாய்ப்பு இருக்கு, பாஞ்சாயிரம் சம்பளம். ஆடிட்டர் ஆபீஸ்ல நிறைய வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க. ஆபீஸ் அசிஸ்டன்ட் மேல் சந்தப்பேட்டை கிட்ட பதினஞ்சாயிரம் சம்பளம். Muthukumar auditor office data entry மேல் இருக்கு. எவர் கிரீன் டெக்ஸ்டைல்ல சீனியர் மெர்ச்சன்டைசர் முப்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளம், பல்லடம் ரோடு எல்ஆர்ஜி கிட்ட. ஃபேக்ட் அப்பேரல்ல டிரைவர் பேட்ச் இருக்கு. டிரைவருக்கு மட்டுமே பேட்ச்ல ஏழு வேலை வாய்ப்பு இருக்கு. அது போக எல்எம்வி ஹெவின்னு சொல்லி எக்கச்சக்கமான டிரைவர் பேட்சுக்கான வேலை வாய்ப்பு இருக்கு. எல்லாமே தங்குற இடத்தோட. அடுத்து பிராமிஸ் அப்பேரல்ல ஹவுஸ் கீப்பிங் இருக்கு. தங்குற இடத்தோட வீட்டு வேலை இருபதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. ஆர்ஆர் அப்பேரல்ல குவாலிட்டி கண்ட்ரோலர் இருக்கு. அண்ணாமலை ரோல் ஃபீஸிங்ல ஹெல்பர் இருக்கு. தங்குற இடத்தோட புது பஸ் ஸ்டாண்ட்ல பதினாறாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. ஜே கே என்டர்பிரைசஸ்ல டெக்ஸ்டைல் டிசைனர் இருக்கு. கருவம்பாளையம் இருபத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. எஸ்கே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல ஃப்ரெஷர் மேல் இருக்கு. மங்களம் பகுதி பதினெட்டாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. கிரீன்வே டெக்ஸ்டைல்ல அக்கௌண்டன்ட் ஃபீமேல் இருக்கு. கனவுபாளையம் இருபத்தி ஓராயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. ஏ ஒன் டெக்ஸ் ப்ராசஸ்ல டிரைவர் ஹெவி இருக்கு. அருள்புரம் பகுதி இருபத்தி ஆறாயிரம் சம்பளம் தருவாங்க. மெயினா ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி வேலை வாய்ப்பு எல்லாமே நூறு சதவீதம் இலவச வேலை வாய்ப்பு. இரண்டே நாள்ல நீங்க வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணலாம். இன்னும் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா பண்ணிருங்க. இந்த மாதிரி தினமும் மூணு வேலை வாய்ப்புகளுக்கு மேல வீடியோக்கள் வந்துகிட்டு இருக்குது. உங்களுக்கான வேலை வாய்ப்பை பிரத்யோகமா ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் நேரத்திலிருந்து வழங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஹெச்ஆர் உமா, ஹெச்ஆர் தீபான்னு சொல்லி உங்களுக்காக எக்ஸ்க்ளூசிவா டெய்லி ஏழு வேலை வாய்ப்புகள் அவங்க உங்களுக்காக கொடுக்குறாங்க. அந்த வேலை வாய்ப்பெல்லாம் ரெடியா வச்சிருப்பாங்க. கால் பண்ணோம்னா இன்டர்வியூ ஸ்டேட்டஸ் ரெடியா இருக்கும். உடனே வேலை வாய்ப்பை கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. மெயினா நம்ம யூடியூப் சேனல் பாக்குற அத்தனை பேத்துக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்ட்டு தான் நம்ம ஒவ்வொரு விஷயம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மார்ச் மாசம் எக்கச்சக்கமான பேத்துக்கு வேலை கிடைக்க போகுது. போன பிப்ரவரி மாசம் எத்தனை பேத்துக்கு வேலை கிடைச்சதுன்னு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்றேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மெயினா நம்ம யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா பண்ணிருங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. நம்ம மொபைல் ஆப்பை டவுன்லோடு பண்ணாம இருந்தா டவுன்லோடு பண்ணிக்கங்க. நீங்க எதிர்பார்க்கிற வேலை, எதிர்பார்க்கிற ஊர்ல, எதிர்பார்க்கிற சம்பளத்துல உங் நீங்க விரும்புற மாதிரியான வேலை வாய்ப்பு ஜிவிஎஸ்ல ரெடியா இருக்கு. அது எல்லாம் நம்மளோட மொபைல் ஆப்ல இருக்கு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.